வணக்கம் மேம். நான் உங்கள் டயட்டை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். இந்த தாமரை டீயாக இருக்கட்டும், இந்த செம்பருத்தி பூ டீயாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டயட்லாம் நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. ஆனால் உங்கள் டயட் எல்லாமே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நான் இன்னும் வெயிட் செக் பண்ணல. ஆனால் எனக்கு லைட் வெயிட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன் மேம். Thank you.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 10 நாள் உடல் எடை பயிற்சியில் கலந்து கொண்டு எனக்கு 3 கிலோ எடை குறைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருந்தது. இதனை நடத்திய மாலதி மேடம் மற்றும் சார் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது போன்ற உடல்நல குறிப்புகளை பற்றி பகிர்ந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வாழ்க வளமுடன். இந்த 10 days diet கிளாஸை ரொம்ப ஒரு நல்லா ஃபாலோ பண்ண, அதனால் வெயிட் லாஸ்ன்றது எப்படி ஒன்று இதே போல் இனி வர்ற இளைய தலைமுறைகளுக்கும் அதுக்கடுத்து உள்ள தலைமுறைக்கும் இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். நாங்கள் இந்த டயட் கிளாஸு எல்லாருக்கும் நீங்கள் பணம்னு பார்க்காம ஒரு அர்ப்பணமாக பண்ணியிருக்கீங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தை சார் என்றும் என்றைக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நன்றி.
Good evening. நான் வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் எனக்கு வந்து இது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ரீசன் வந்து வெயிட் லாஸ். ஸோ அந்த வெயிட் லாஸ் நாங்கள் எல்லாருமே கெயின் பண்ணோம். நான் கெயின் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து 3 kg கம்மியாக இருந்தது. ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படி வந்து அந்த 10 டேஸ்லேயே வந்து 3 to 4 kg எல்லோரும் லூஸ் பண்ணலாங்கிற ஹோப்பை கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் தான் வந்து லாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இந்த 10 டேஸ் மட்டும் தான் எங்களோட இது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், அதுக்கப்புறம் என்ன நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கும் ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ அது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாருக்குமே வந்து ஒரு கமர்ஷியலாக பண்ணாமல் ஒரு கேரிங்காக பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். Okay, lot of thanks to you.
Madam வணக்கம். அதாவது எத்தனையோ உணவு பழக்க வழக்கு முறைகள்ல உடல் பருமன் குறைத்தல் இணைந்திருந்தாலும், இந்த ஒரு குரூப்பில் ஃபாலோ பண்ணதில் நானும் ஒரு 3 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன். ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்விக்கு பொறுமையாகவும் அமைதியாகவும் புரிகிற வகையிலையும் எங்களை கைடு பண்ண கோடான கோடி நன்றி.
என்னோடய பேர் வந்து இன்ஜினியர் மணி, நாமக்கல். நான் அந்த கடந்த 10 நாளாக வந்து அந்த Healer Malathi மேடம் ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த உடல் எடை பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டேன். 10 நாளும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த பயிற்சி மூலயமா வந்து நான் வந்து ஒரு 4.5 கிலோ வரைக்கும் என்னோடய வெயிட்டை வந்து குறைஞ்சிருக்கு. ரொம்ப ஃப்ரீயாக உடம்பு வந்து ரொம்ப தட்டையாக உணர்கிறேன். காற்று போல் இருக்குது. உண்மையிலுமே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பயிற்சி. இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டது வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த பங்கேற்பாளர்கள் என ஒவ்வொருவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி, வணக்கம்.
நான் ஈரோட்டிலேருந்து வளர்மதின்னு சொல்லி பேசுகிறேன் சார். இந்த 10 days diet கிளாஸில் நீங்கள் கொடுத்த பயனுள்ள தகவல் வந்து எங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருந்தது சார். உடலை பற்றிய ஒரு புரிதல் எங்களுக்கு இருந்தது. அடுத்தது இந்த இந்த டயட் கிளாஸ் ஃபாலோ பண்ணும் பொழுது நீங்கள் ஏற்கனவே கூறியது போல் மிகவும் உடல் வந்து வெயிட் இல்லாமல் நல்ல ஒரு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு இயற்கையா இந்த முறை இயற்கை முறையில் உணவுகளை சாப்பிடும் பொழுது, நல்ல வந்து ஒரு பயனுள்ளதாக இருந்தது. மேலும் மாலதி மேடம் வந்து எங்களுக்கு உண்டான டவுட்ஸ ஒவ்வொருத்தர் கேட்க கேட்க அவங்க கிளியர் பண்றது வந்து மிகவும் அற்புதமாக இருந்தது. அதே மாரி குறிப்புகள் எல்லாமே செய்முறை விளக்கத்தோடு, படத்தோடு போட்டதுனால, எங்களுக்கு பார்க்கறக்கும், புரிந்துக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருந்தது. எல்லாருடைய கேள்விகளுக்கும் தெளிவான பதிலும், ஒரு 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 புரிதலும் இருந்தது சார். அடுத்தது வந்து இந்த டயட் கிளாஸ்ல வந்து என்னென்ன செய்யலாம்? எப்படி உணவு முறையை சாப்பிடுறது? எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுனா நம்ம எப்படி ஆரோக்கியமா இருக்கலாம்? அப்படின்னு சொல்றத பத்தியெல்லாம் இங்க சொல்லியிருந்தது வந்து ஒரு மிகவும் பயனுடைய குறிப்பா இருந்தது. எங்களுடைய இந்த டயட் கிளாஸ்ல வந்து ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. எஸ்பெஷலா வந்து இந்த தர்பூசணி பத்தி நீங்க சொல்லும்பொழுது, அந்த டே முழுசுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இன்கேஸ் நாங்க வந்து செய்ய முடியாம, அந்த ஃபாலோ பண்ண முடியாம ஸ்கிப் ஆயிட்டோம்னா கூட, அதை எப்படி பண்ணலாம்? எந்த மாரி பண்ணலாம்? நெக்ஸ்ட்டு அடுத்தது எப்படி கொண்டு போலாம்? அப்படிங்கிறதுக்கும் நீங்க ஒரு விளக்க உரை குடுத்துருந்தீங்க. எல்லாத்துக்கும் மேலாக அது 10 டேஸ் வந்து நல்ல ஒரு உடலை பற்றி ஒரு புரிதலாக இருந்ததுனால, உங்களுக்கு வந்து இது எங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்த எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுனால, உங்களுக்கும் மாலதி மேடம் இருவருக்கும் எங்களுடைய நன்றி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.